விஜயகாந்த் நாராயணன் விஜயராஜ் அழகர் சுவாமி என்ற இயற்பெயர் கொண்டுள்ள இவர் தமிழ் சினிமாவில் விஜயகாந்த் என்ற பெயரில் அறியப்படுகின்றார் இவர் தமிழ் திரையுலக பிரபல முன்னணி முக்கிய நடிகர் தயாரிப்பாளர் இயக்குனர் மற்றும் தமிழக சட்டசபை அரசியல்வாதியும் ஆவார் விஜயகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அகல் விளக்கு திரைப்படத்தின் மூலம் நடிகராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்து தமிழ் மக்களின் அன்பையும் கவர்ந்து வந்த பிரபலமானவரும் ஆவார் இவர் இதுவரை தமிழ் படங்களில் மட்டுமே நடித்துள்ளார் இவரது திரைப்படங்கள் ஹிந்தி மற்றும் தெலுங்கு மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டிருந்தாலும் இவர் தமிழ் சினிமாவில் தமிழ் படங்களில் மட்டுமே நடித்துள்ள குறிப்பிடப்படும் பிரபலங்களில் இவரும் ஒருவராவார் இவருக்கு தமிழ் சினிமாவில் புரட்சி எனும் பட்டமும் உண்டு மதுரையில் கே என் அழகர் சுவாமி மற்றும் ஆண்டாள் அழகர் சுவாமி ஆகியோருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதியன்று பிறந்தவர் நடிப்புக்கலையில் அதிகமான ஆர்வம் கொண்டுள்ள இவர் சினிமாவில் நடிகனாக வேண்டும் என்ற மோகத்தில் சென்னைக்கு வந்து பல கஷ்டங்களை கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அகழ்விளக்கு என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி தொடர்ச்சியாக பல படங்களிலும் நடித்து புகழ் பெற்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஓராம் என்று நடிகர் விஜயகாந்த் பிரேமலதா என்பவரை மதுரையில் திருமணம் செய்து கொண்டுள்ளார் இவர்களுக்கு விஜய பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் என இரு மகன்மார்களும் உள்ளனர் இவர்களது இளைய மகன் சகாப்தம் திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமாகியுள்ளார் நடிகர் விஜயகாந்த் பல போராட்டங்களுக்கு பின்னர் தமிழ் சினிமாவில் வில்லன் கதாபாத்திரம் மூலம் அறிமுகமானார் இவரது திரையுலக தொடக்கம் அதாவது நடிகர் விஜயகாந்த் பல போராட்டங்களுக்கு பின்னர் தமிழ் சினிமாவில் வில்லன் கதாபாத்திரம் மூலம் அறிமுகமானார் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அகழ்விளக்கு என்ற படத்திலும் நடித்துள்ளார் பின்னர் அதே ஆண்டு இனிக்கும் இளமை என்ற படத்தில் நடித்துள்ளார் விஜயராஜ் என்ற தனது பெயரில் ராஜ் என்ற வார்த்தையை தூக்கி காந்த் எனும் வார்த்தையுடன் இணைந்து விஜயகாந்த் என்று தனது பெயரினையும் மாற்றி அமைத்துள்ளார் தொடக்கத்தில் இவர் வில்லன் கதாபாத்திரம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகினாலும் பின்னர் நாயகனாக தனது பயணத்தை தொடங்கியுள்ளார் இவரது முன்னணி நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியான சட்டம் ஒரு இருட்டரை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று இவருக்கென ஒரு தனி அடையாளத்தினையும் பெற்றுத் தந்துள்ளது இவர் ஒரு பிரபலமாக அங்கீகாரம் பெற்றதை நோக்கினால் வில்லன் கதாபாத்திரம் மூலம் தமிழ் சினிமாவில் தனது பயணத்தை தொடங்கிய இவர் நாயகனாக பல படங்களில் நடித்து புகழ் பெற்றுள்ளார் இவர் நடிக்கும் படங்களில் தேசப்பெற்று வசனங்கள் மிகவும் அழுத்தமாக இருக்கும் ஊழல் திருட்டு என சட்டவிரோதமான செயல்களுக்கு இவரின் குரல் திரைப்படங்களிலும் சமூகத்திலும் தொடர்ச்சியாக ஒழிக்கும் விஜயகாந்த் நடிக்கும் திரைப்படங்கள் பெரும்பாலும் ஊழலுக்கு எதிரான திரைக்கதையிலும் தேசப்பெற்று படங்களாகவும் இருக்கின்றது இவரது இரட்டை கதாபாத்திரங்கள் மற்றும் காவலர் இராணுவம் போன்ற கதாபாத்திரங்களில் பெரும்பாலும் நடித்துள்ளார் தமிழ் சினிமாவில் புரட்சி கலைஞர் என்று பட்டம் பெற்றிருந்தாலும் இவரை இதுவரை தமிழ் திரைப்பட ரசிகர்கள் கேப்டன் என்றே அழைக்கின்றனர் இவரது நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் படத்திற்கு பின்னர் இவருக்கு இந்த பட்டம் வழங்கப்பட்டுள்ளது இவரது நடிப்பையும் நாட்டு பற்றையும் பாராட்டி தமிழக அரசு திரு விஜயகாந்த் அவர்களுக்கு கலைமாமணி விருது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கலைமாமணி விருதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு எம்ஜிஆர் விருதும் சிறந்த தமிழ் திரை நட்சத்திரத்திற்கான பிலிம்பேர் விருது ஒன்பதாம் விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது மேலும் இந்திய அரசினால் சிறந்த குடிமகனுக்கான விருதும் அளிக்கப்பட்டுள்ளது நடிகர் விஜயகாந்த் அவர்கள் தமிழ் திரைப்படங்களில் நடிகனாக மட்டுமல்லாமல் தமிழக திரைப்பட சங்கம் தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றுள்ளார் பல கோடிகள் கடனில் உள்ள தமிழ் திரைப்பட சங்கத்தினை தனது சிறந்த வழிகாட்டுதலில் ஒரு முன்னணி திரைப்பட சங்கமாகவும் உயர்த்தியுள்ளார் இவரது அரசியல் பயணம் நடிகர் விஜயகாந்த் தமிழ் சினிமாவில் தனது தேசப்பெற்ற வசனங்கள் மூலம் பிரபலமாகி இருந்தாலும் அரசியலிலும் தனது பங்களிப்பினை கொடுத்துள்ளார் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயரில் தனக்கென ஒரு கட்சியினை தொடங்கி புகழ் பெற்றுள்ளார் இவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் ஈட்டியுள்ளார் உலக மக்கள் அனைவரையும் இவரது ரசிகர்களையும் திரை உலகத்தையும் சோகத்தில் ஆழ்த்திய விஷயம் வேறொன்றுமில்லை அவரது இறப்பு தான் நடிகர் விஜயகாந்த் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதியன்று அதிகாலை நேரத்தில் உடல் நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்